லைவ் அப்டேட்டு லைவில் நாமினேஷன் இப்போ தான் வந்து நடந்துச்சு. அது ஓப்பன் நாமினேஷன். இந்த ஓப்பன் நாமினேஷன் வச்சது ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் Soundharya வந்து ரெண்டு பேர்த்த வந்து நாமினேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. Soundharya வை ரெண்டு பேரும் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. Soundharya வை நாமினேஷன் பண்ணது மஞ்சரி, பவித்ரா. இதில் Soundharya யாரை நாமினேஷன் பண்ணாங்க அப்படின்னா பவித்ராவையும் ஆனந்தையும். அவங்க சொன்ன Soundharya சொன்ன காரணம் சூப்பராக இருந்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து Soundharya வை மஞ்சரி வந்து நாமினேஷன் பண்ணிட்டு சொன்னாங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து எப்படின்னா பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு நாமினேஷன் பண்ணணுமே, அதுக்கு ஒரு காரணத்தை வந்து சொல்லணுமே அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி Soundharya வோட ரியாக்ஷன் வந்து பேசப்படவே இல்லையாம்மா. Soundharya வந்து ஹேட் பண்ணுறாங்களாமா, Soundharya வந்து பேசுகிறது ஒரு மாதிரி இருக்காமா. ஆனால் அவங்க ரியாக்ஷன் வந்து பேசவே படலை, யாருமே Soundharya ரியாக்ஷன் பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி பச்சையாக போய் சொல்லுது. ஏமா அதுக்காக ஒரு எபிசோடு ஃபுல்லாக வச்சு Soundharya ரியாக்ஷன் பண்ணுறது தப்பு தப்புன்னு பேசினாங்களே, அப்புறம் என்ன பைத்தியம் மாதிரி பேசுது மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சொல்லுது அவங்களுக்கு வந்து அந்த ரியாக்ஷனை வச்சு ஒரு ஃப்ரீ பாஸ் மாதிரி கிடைக்கிது, அதை வச்சு Soundharya வந்து கடந்து போயிடுறாங்க அப்படிங்குது. இது எந்த ஃப்ரீ பாஸ் வந்து யார் கொடுத்தா புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி பண்ணி காமிக்குது. இந்த மாதிரி Soundharya வந்து க்யூட் க்யூட்டாக பண்ணி அவங்க வந்து அந்த பிஹேவியரை வந்து கவர் பண்ணிடுறாங்களாம். Soundharya ஏதோ ஒரு கெட்ட பிஹேவியர் வந்து பண்ணுறாங்களாமா, அதை வந்து இப்படி பண்ணி கரெக்டாக இப்படி பண்ணி அதை வந்து கவர் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து Soundharya மேலே வன்மத்தை வந்து கொட்டுது. மஞ்சரி வந்து ஒரு வில்லி அப்படின்னு சொல்லி நான் எடுத்து முத்துக்கொண்டு வந்து சொல்லியிருப்பான், ஆண்டகனிஸ்டாக அந்த மாதிரி வந்து இருக்குது மஞ்சரி அப்படின்னு சொல்லியிருப்பான். அதே மாதிரி தான் ஒரு வில்லியை கூட எப்படிப்பட்ட வில்லியோ பொய் சொல்லி பொய் சொல்லி நம்மளும் தெரியும் மஞ்சரி வந்து ஒரு பொய் சொல்லி பொய் சொல்கிறவள் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் வந்து இப்போ அவள் வில்லி அப்படிங்கிறத அதன் மூலமாக நிரூபித்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து சொல்லுது, ஏன்னா பவித்ரா சவுண்டு வந்து நாமினேஷன் பண்ணியிருப்பாங்களே, அதனால திருப்பி வந்து பவித்ரா கூப்பிட்டு பவித்ரா Soundharya கூப்பிடுது, Soundharya வாங்க அப்படின்னு வந்து என்னென்ன சொல்லுது, இந்த மாதிரி வந்து பிரச்சனையை வந்து நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிற, Soundharya வந்து பிரச்சனையை அவங்களா வந்து கற்பனை பண்ணிக்கிறாங்களாமா, அது வந்து தப்பாமா, என்ன அது பிரச்சனையை கற்பனை பண்ணிக்கிறாங்களா, லூசு மாதிரி வந்து பேசியிருக்கு. Soundharya வந்து கோவத்தை கூட ஒரு ஃபன்னாக வந்து மாற்றுறாங்க, அது வந்து தப்பு. ஒரு கோபமாக இருக்காங்களாமா அதை வந்து ஃபன்னாக மாற்றுறாங்களாமா, அது தப்பா, நீ முடிஞ்சால் பண்ணு மூதேவி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒன்றுத்துக்காகாமல் இந்த வீட்டில் வெத்து வெட்டாக இருந்துக்கிட்டு நேற்றுக்கு விஜய் சேதுபதி அவ்வளோ தூரம் கேட்குறாரு, 4 பொம்மை இல்லை 5 பொம்மை நீ வந்து 5 பேர்த்த வந்து அவுட் ஆக்கியிருக்கியே, அப்புறம் நீ அது ஸ்ட்ராட்டஜியாக பண்ண, ஸ்ட்ராட்டஜி தானே, ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே, இல்லை இல்லைன்னு சொல்லி சாதிச்சு கடைசியில் ராணுவ பொம்மையும் உள்ளே உன்னை நம்புன அந்த ராணுவ பொம்மையும் உள்ளே இது அவனையும் அவுட் ஆக்கி விட்ட, அதானே வந்து கேட்குற ஸ்ட்ராட்டஜியானு, இல்லை இல்லைன்னு அது வந்து பண்ணுச்சு இல்லையா, அதுதான் இதோட ஒரிஜினல் அட்டிடியூடு. அதே பாயிண்ட் தான் வந்து Soundharya வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பவித்ரா வந்து நாமினேஷன் பண்ணிட்டு உன்ட்ட வந்து 2 அட்டிடியூட் இருக்குது, நார்மலாக இருக்கும்போது ஒரு அட்டிடியூட் இருக்குது, இன்னொரு அட்டிடியூட் இருக்குது, அந்த அட்டிடியூட் எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னவங்க ஒரு விஷயம் தப்புன்னு வரும்போது நீ அதை வந்து அக்செப்டே பண்ண மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் நீ நேராகவே எதையுமே பேச மாட்டேங்கிற, பின்னாடி உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக நேருக்கு நேராக நெத்தி அடியாக பவித்ரா என்ன பண்ணுவோம், பின்னாடி போய் புலம்பிக்கிட்டே இருக்கும். புலம்பல் மண்ணி 1ஆம் நம்பர் புலம்பல்ல இந்த பவித்ரா தான் புலம்பல் மண்ணி அதை சொல்லி வந்து சரியான ஒரு இது வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி நேற்றுக்கு வந்து விஜய் சேதுபதி சாட்டா உன்னோட அட்டிடியூட் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அவங்க நீ பண்ணுறதை வந்து அவங்க தப்புன்னு சொல்ல, நீ பண்ணதை வந்து இதை பண்ணியே ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உன்னால் முடியலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து வேறு லெவலில் நாமினேஷன் பண்ணுச்சு. அதே மாதிரி ஆனந்தியை சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அதை வந்து நாங்கள் நம்பணும்னு பார்க்குறீங்க, அதை வந்து நீங்கள் மண்டையை கழுவுறீங்க, நீங்கள் மண்டையை கழுவுற மாதிரி இருக்குது, மண்டையை கழுவாத மாதிரி இருக்குது, நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நல்லா பண்ணுறீங்க. ஆனால் அது வந்து எங்களுக்கே தெரியாமல் நாங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஆயிரம் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து சொல்லி அதை வந்து இப்படி மாற்றி அப்படி மாற்றி நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணுற, மண்டை கழுவுற வேலையை வந்து பண்ணுற, ஆனால் அது மற்றவங்களுக்கு வந்து தெரியாமல் நீ வந்து சைலண்ட்டாக ஒரு வேலையை பார்க்குற அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆனந்த் எப்போயுமே ஒரு சைலண்ட்டாகவே இருக்கும், எதையுமே நேராக எதுவுமே சொல்லாது, எதுவுமே பண்ணாது. ஆனால் பின்னாடி போய் உட்காந்துட்டு அவள் வந்து இப்படி பண்ணா, அவள் வந்து அப்படி பண்ணா, அடே அவள் வந்து இது இருக்குடி, அவள்கிட்ட இது இருக்குடி, ஜாக்லின் இப்படிடி, Soundharya எப்படிடி, முத்து இப்படி பண்ணுறாண்டி, அப்புறம் நீ இப்படி பண்ணணுண்டி அப்படி சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்லையா, அதெல்லாம் புட்டு புட்டு வச்சு ரெண்டு பேர்த்தையும் நாமினேஷன் பண்ணாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.